அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எந்த சூழலிலும் எல்லா நேரமும் அல்லாஹ்வை நினைப்போம். எதையும் செய்ய துவங்கும் போது பிஸ்மில்லாஹ் சொல்ல வேண்டும். எதையும் செய்ய நினைக்கும் போது இன்சா அல்லாஹ். எதுவும் புகழப்படும் போது சுப்ஹான் அல்லாஹ். துன்பத்தில் உழலும் போது யா அல்லாஹ். எதையும் பாராட்டும் போது மாஷா அல்லாஹ். யாருக்கும் நன்றி கூறும்போது ஜசாக் அல்லாஹ். தூக்கத்திலிருந்து விழித்தெழும்போது லா இலாஹ இல்லல்லாஹ். நாம் தும்மும் போது அல்ஹம்துலில்லாஹ். பிறர் தும்மும் போது யர்ஹமுக்கல்லாஹ். தவறை எண்ணி வருந்தும் போது அஸ்தாஃபிருல்லாஹ். உறுதிமொழி எடுக்கும் போது வல்லாஹ் பில்லாஹ். தர்மம் செய்யும் போது ஃபீ சபீலில்லாஹ். யார் மீதும் அன்பு பாராட்டும் போது ரிஹு பில்லாஹ். திருமணத்தின் போது ஆமந்து பில்லாஹ். யாரிடமிருந்தும் விடை பெறும்போது ஃபீ அமானில்லாஹ். பிரச்சனைகள் எழும்போது தவக்கத்து அலல்லாஹ். விரும்பியவை நடக்கும்போது ஃபதபாரகல்லாஹ். விரும்பாதவை நடக்கும்போது நஊது பில்லாஹ். பிரார்த்தனையில் பங்கு கொள்ளும் போது ஆமீன். திடுக்கிடும் செய்திகளை கேட்கும் போது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜூன் என்று சொல்ல வேண்டும். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். தபாரகல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.